காட்டில் ஒரு முனிவர் சிறிய குடில் அமைத்திருந்தார். ஒரு முறை அவ்வழியாக வந்த சிலர் முனிவரை பார்த்தனர். அவரது தேஜஸான முகம் அவர்களை கவர்ந்தது. குடிலை நோட்டமிட்ட அவர்கள், சுவாமி, நீங்கள் ஞான பெருங்கடலாக இருந்தும் குடிசைக்குள் ஒரு சுவாமி சிலை கூட வைத்துக் கொள்ளவில்லையே, இது எங்களுக்கு மிகவும் வருத்தமளிக்கிறது என்றனர். முனிவர் சிரித்தார். நீங்கள் சொல்வது புதிராக உள்ளது. இந்த குடிசைக்குள் ஒருவர் மட்டுமே தங்க முடியும், இரண்டாவது நபருக்கு இடமில்லை என்றார். வந்தவர்களுக்கு அவரது பதில் புரியவில்லை. தங்களுக்குள் இவர் ஏதோ பைத்தியம் போல் தெரிகிறது, அளவுக்கு அதிகமாக தியானம் ஆன்மீக பயிற்சிகள் எடுத்து மனநிலை பாதிக்கப்பட்டு விட்டது, இவரிடம் பேசி பயனில்லை என சென்று விட்டனர். சில ஆண்டுகள் கழிந்தன. மீண்டும் அவர்கள் அந்த பக்கமாக வந்து முனிவரை வணங்கினர். இப்போதாவது பைத்தியம் தெளிந்திருக்கிறதா என பார்க்கலாம் என்பது அவர்கள் எண்ணம். ஆனால் வந்தவர்களுக்கே பைத்தியம் பிடிக்கும் அளவில் ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. அந்த பக்தர்கள் தங்களுடன் ஒரு சிலையை எடுத்து வந்திருந்தனர். சுவாமி, இந்த சிலையை உங்கள் குடிசையில் வைத்துக் கொள்ளுங்கள், வழிபாட்டுக்கு உதவும் என்றனர். முனிவர் அவர்களிடம், நான் தான் ஏற்கனவே சொல்லிவிட்டேனே, இந்த குடிலில் ஒருவர் தான் தங்க முடியும். இங்கே இறைவன் ஏற்கனவே குடியிருக்கிறான். நான் இறந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டன என்றார். வந்தவர்கள் தலையை பீத்து கொண்டனர். சுவாமி, அங்கே எந்த சிலையும் இல்லை, நீங்களும் உயிருடன் இருந்து கொண்டே இறந்து விட்டதாக சொல்கிறீர்கள். தெளிவாக சொல்லுங்கள், இல்லாவிட்டால் எங்கள் தலையே வெடித்துவிடும் என்றனர். முனிவர் அவர்களை அமைதிப்படுத்தினார். நான் இறந்து விட்டதாக குறிப்பிட்டது எனது உடலை அல்ல, நான் என்ற எண்ணம் இறந்து போனது. நான் என்ற எண்ணம் எப்போது மனதில் இருந்து விடுபடுகிறதோ அப்போதே அந்த மனதை இறைவன் நிரப்பிவிடுவான். எனவே அவன் என் மனதில் நிறைந்திருக்கிறான். அது மட்டுமல்ல, தூணிலும் துரும்பிலும் அவன் இருக்கிறான் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் இந்த குடிலுக்குள்ளும் அவன் நிறைந்திருக்கிறான். உருவமற்ற நிலையில் அவன் எங்கும் நிறைந்திருக்கும் போது இந்த சிலையை வைத்தால்தான் அதற்குள் அவன் எழுந்தருள்வான் என்பதை ஏற்க முடியாது என்றார். கோயிலில் விழா நடந்தால் இறைவனின் சிலையை காண முண்டியடிக்க வேண்டும் என்பதில்லை. முண்டியடித்து பார்ப்பதால் மட்டும் அவனது அருள் கிடைத்து விடாது. எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் அவனை நம் இதயத்திற்குள் நிரப்ப வேண்டுமானால் எல்லாம் என்னால் தான் நடக்கிறது, நான் இல்லாவிட்டால் என் மனைவி மக்கள் நிலை என்னாகுமோ என்ற ஆணவ எண்ணத்தையும் பயத்தையும் விட்டொழிக்க வேண்டும். நடப்பதெல்லாம் அவன் செயல் என நம்ப வேண்டும். இந்த மனநிலையை உருவாக்கி கொண்டால் வழிபாடு கூட தேவையில்லை. ஏனெனில் மனிதனே தெய்வமாக மாறிவிடுவான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு வாங்க. அடுத்த கதைக்கு போலாம். முன்னொரு காலத்தில் புகழ் பெற்ற குரு ஒருவர் இருந்தார். இவரிடம் இளைஞன் ஒருவன் சீடனாக இருந்தான். தன்னுடைய சுற்றுப்புறத்தை பற்றியோ தன்னை சுற்றியுள்ள மனிதர்களை பற்றியோ யோசிக்க மாட்டான். குருகுலத்திற்கு வந்து போகிறவர்கள் அவனை பார்த்துவிட்டு, இவன் பூமிக்கு பாரம், சோற்றுக்கு தண்டம் என்று ஏளனம் பேசினர். அவனை பற்றி சுவாமிகளிடம் குறை கூறினர். சுவாமிகளின் பார்வையோ வேறு விதமாய் இருந்தது. அவருடைய கண்ணுக்கு அந்த இளைஞன் ஞான அனுபவத்தில் திளைப்பவனாகவே தெரிந்தான். அவனுடைய அறிவு தீட்சண்யத்தை அவர் சரிவர புரிந்து கொண்டிருந்தார். எனவே தம்முடைய வாரிசாக அவனை கருதி வந்தார். அன்று நள்ளிரவு நேரம் குருநாதர் தம்முடைய மாணவர்கள் தங்கியிருந்த இடத்துக்கு வந்தார். அங்கே அந்த இளைஞனை தவிர மற்றவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தனர். அவர்களுக்கு பக்கத்தில் அவர்கள் படித்த புத்தகங்கள் கிடந்தன. அவனை தேடிக்கொண்டே வெளியே வந்தார் குருநாதர். அவன் கொடும் பன்னியில் நட்ட நடு வழியில் படுத்திருந்தான். அவன் அருகே ஒரு சுவடி நூல் இருந்தது. அதில் ஆங்காங்கே அவன் எழுதிய விளக்க குறிப்புகளும் காணப்பட்டன. அவற்றை மேலோட்டமாய் பார்த்த குருநாதர் வியப்புற்றார். தூங்கிக் கொண்டிருந்த சீடனை தொந்தரவு செய்ய விரும்பாமல் தன்னுடைய மேலாடையை எடுத்து அவருக்கு போத்தினார். சுவடிக்கட்டுடன் உள்ளே சென்றார். இரவு நெடுநேரம் வரை சீடனின் குறிப்புரைகளை அவர் அக்கறையோடு படித்தார். தமக்குள் பாராட்டிக் கொண்டார். பொழுது விடிந்தது. கண் விழித்தான் இளைஞன். பக்கத்தில் சுவடுகளை காணவில்லை. குருவின் மேலாடையை யாரோ அவன் மீது போர்த்தியிருந்தனர். மாணவர்களில் யாரேனும் அந்த குறும்பு செயலை செய்திருக்க வேண்டும் என்று பட்டது. ஆனாலும் குருவின் மேலாடையை இரவு முழுவதும் தான் போர்த்தி கொண்டிருந்தோம் என்பதே அவனுக்கு நடுக்கத்தை கொடுத்தது. குருவிடம் மன்னிப்பு கேட்பதற்காக அவருடைய அறைக்கு சென்றான் இளைஞன். குருநாதர் அவனை வரவேற்று, நீதான் இதையெல்லாம் எழுதியதா என்று அன்புடன் கேட்டார். ஐயனே, நான் ஏதேனும் தவறு செய்திருந்தால் என்னை மன்னிக்க வேண்டும் என்று கூறியபடி அவர் பாதங்களில் விழுந்து வணங்கினான். தன் சீடன் மற்றவர்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் மந்த புத்திக்காரன் அல்ல, அவன் ஞானவான் என்று எல்லோரிடமும் பெருமையாய் சொன்னார் சுவாமிகள். அன்று முதல் அந்த இளைஞனை தம்முடைய முதன்மை சீடராக அறிவித்தார் குரு. அந்த சீடர்தான் பிற்பாடு ஸ்ரீ ராகவேந்திரர் என்று உலகோரால் வணங்கி போற்றப்படுபவர். குரு என்பவர் தம்முடைய சீடர்களின் திறமையையும் திறமையின்மையையும் குருநாதர் சரிவர புரிந்து கொண்டிருப்பார். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.